வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஆர்ட்ரூத்தோட மிகப்பெரிய சாதனையை இப்போ WWE சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து Jimmy vs ஜேன்ற மாதிரி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. அதோட உண்மையான பிளான் என்ன வச்சுருந்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சிஎம் பங்கோட WrestleMania plan இப்போ லீக் ஆயிருக்கு. அதை பற்றியும் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, r truth மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, r truth கிட்டத்தட்ட ஒரு wrestling கேரியரில் பல சாதனை பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ r truth பண்ணியிருக்கிற சாதனை என்னன்னு கேட்டிங்கன்னா, r truth இப்போ இருக்கிற ஏஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருமே சொன்னால் நிறைய பேர் ஷாக்கிங் ஆகிடுவாங்க. 52 வயசில் r truth ரெசில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த ஏஜில் பல பேர் வந்து ரெசில் பண்ணுறதே கஷ்டம் தான். இப்படிப்பட்ட r truth ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. WWEல ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அந்த ரெக்கார்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, WWE ரோஸ்டரில் WWE wrestler லிஸ்ட்டில் கிட்டத்தட்ட அதிக வருஷம் இருந்தது r truth அப்படின்ற மாதிரி WWE recognise பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, 2000லேருந்து இன்ன வரைக்கும் r truth வந்து WWE wrestler லிஸ்ட்டில் ஆக்டிவ் ரெஸ்லர் லிஸ்ட்டில் இருந்துகிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 24 வருஷமாக ரெஸ்லர் லிஸ்ட்டில் ஆக்டிவ் ரெஸ்லர் கரண்ட்டில் ரெஸ்ல் பண்ணிக்கிட்டு இருக்க ரெஸ்லர் லிஸ்ட்டில் இருந்திருக்காரு. இது மிகப்பெரிய சாதனை. ஆர் ட்ரூத்தோட சாதனைக்குனே தனியாக ஒரு வீடியோ போடலாம். எக்கச்சக்க சாதனை பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ வேணும்னா கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. தனி ஒரு வீடியோ போடுறேன். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, WWEல இன்னைக்கு ஜிம்மிக்கு ஜே யூசோக்கும் ஃபீடு வின் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி WWE original என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஜே வர்சஸ் கந்தருக்கு ஒரு இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் வச்சிருந்தாங்க. அந்த மேட்ச்சில் ரெண்டு பேருமே நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. இந்த மேட்ச்சில் வந்து ஜே யூசோ கந்தரை பீட் பண்ணி நியூ இன்டர்கான்டினென்டல் சாம்பியன் ஆயிடுவார். அதுக்கப்புறம் வந்து Jimmy Uso Jey Uso attack பண்ணுற மாதிரி ஃபியூடு வச்சிருந்தாங்க. ஆனால் வந்து லாஸ்ட் டைம் கடைசி நிமிஷத்தில் வந்து இந்த மேட்ச் ஆரம்பிக்கிற ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பிளான் அப்படியே டோட்டலாக WWE change பண்ணி அந்த மேட்ச்சில் ஜே யூசோ ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே Jimmy Uso இன்டர்ஃபியர் ஆக வச்சு இந்த மேட்சை வந்து முடிச்சு விட்டுருப்பாங்க. இதை இப்போ மாற்றுறதுக்கு பற்றி உங்களுடைய கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிஎம் பங்கோட WrestleMania plan. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு cm punk appearance கொடுத்துருக்காரு. டிவியில் பார்த்தவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் cm punk அந்த டிவி ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் ஜே யூசோ அடிபட்டு கடந்த அந்த இடத்துல கோடி ரோட்ஸ் வந்து ஜே யூசோக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஸ்பீச் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இன்னொரு ஆளும் வர வேண்டியிருக்குன்னு சொல்லி கோடி ரோட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். அந்த இடத்துல cm punk வருவார். cm punk வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேச ஆரம்பிப்பார். கிட்டத்தட்ட cm punk கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகிட்டு இருக்காரு. இதன் மூலமாக பார்த்தாலே தெரியுது இந்த cm punk recovery ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் cm punk தன்னோட சோஷியல் மீடியாவான இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி மூலியமாக தான் ஒர்க் அவுட் பண்ணுற வீடியோவும் போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட இன்ஜுரி ஆனதுக்கப்புறமா cm punk தன்னோட ஒர்க் அவுட்டை நிறுத்துறதுல ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ காட்டுற போகிற பிக்சர் தான் cm punk சமீபத்தில் ஒர்க் அவுட் பண்ணி தன்னோட இன்ஸ்டாகிராமில் எடுத்து போட்ட பிக்சர். இதன் மூலமாக என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த cm punk இந்த ரெசில்மேனியாவுக்கு மேட்ச் விளையாடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. யார் கூட மோத போறான்றதை உங்களுடைய கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.